அருமையான காலை, அருமையான சூப்பருங்க. ஆத்தாடிய தெரிக்க விடுது. முடிஞ்ச தொட்டு பார். மதுரை ஆதி இருக்கிற மாடுங்க. அழகூர் துரைசாமி சார்பாக மாடு. வர்ற மாடு ஜிபிஎஸ் மிச்சம் வந்து சேரப்படி துணை தலைவர் சார்பாக ரொக்க பரிசு எக்ஸ்ட்ரா பிரைஸ் வந்து அவங்க சொல்லுவாங்க. விழா கமிட்டி வாங்கி வயலூர் மலையை காலிப்பான். மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
மாடா தம்பி ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் தம்பி, மாடு ரிட்டர்ன் தம்பி, மாடு ரிட்டர்ன்.
கவனம் பாருங்க. அருமையான காலை, அருமையான வீரர்.
அண்ணே கவனம் டோரா சாத்து,
மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
டோரா சாத்துக்கு தம்பி, மாடு ரிட்டர்ன்,
மாடு இருப்பா இங்க புடிச்சு பாப்பா.
மாடு ரொக்க பரிசு போடுமா.
மாடு ரிட்டர்ன் போடாங்க. டோர் சாத்து தம்பி, மாப்பிள டோர் சாத்துங்க.
போன் போடுப்பா,
டோர் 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 டோர்
போன் போடு பஸ்.
அருமையான மாடு தொட்டுப்பார். செங்குறிச்சி எட்டு கருப்பர் கோயில் மாடு தொட்டுப்பார். வீரரா காலை முதல்ல புடி தொட்டுப்பார். அருமையான காலை, அருமையான வீரர். அண்ணே பிரைஸ் சொல்லுவானே. சூப்பர் மாடு.
சைக்கிள் பக்கம் மாடு சைக்கிள்
செங்குறிச்சி ராஜா சார்பா ஒரு சைக்கிள். மாடோட ஓட கொஞ்சம் ஒதுக்கி, நல்ல மாடு ஒதுக்கி. சூப்பர் மாடு.
சைக்கிள் சைக்கிள்
மாடு உண்மையில தரமான மாடு. மேற்கூர் கிராமத்தின் காவல் தெய்வம் செங்குறிச்சி எட்டு கருப்பர் கோயில் மாடுப்பா. கொஞ்சம் ஒதுங்கிங்க, யாருமே பிடிக்க முடியாது. தரமான மாடு அந்த மாடு. கொஞ்சம் ஒதுங்கிங்க. மாடு உண்மையில சூப்பர் மாடு.
மாட்டுக்காரங்க ஒழுங்கா நல்லா விளையாடுங்க. நீங்களே விளையாட நம்மள கெடுத்து விடுங்க.
மாடு அருமையான மாடு. மேற்கூர் தெரிக்க விடும். அருமையான மாடு, சூப்பர் மாடு.
மாட்டுக்கு சைக்கிள் பிரைஸ்
அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடு. தொட்டுப்பார், தொட்டுப்பார்.
வழங்கும் சைக்கிள்
அருமையான மாடு. ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனி மாடு.
சைக்கிள் சைக்கிள் பிரைஸ்
தெரிக்க விடு, முடிய தொட்டுப்பார். அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
சைக்கிள் கொடுத்துருங்கப்பா. சைக்கிள் சைக்கிள் வாங்கி
புகழ்பெற்ற ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனி மாடு தெரிக்க விடுது. தொட்டுப்பார்.
ஆட்டோ கொடுத்த டிவி பிரைஸ்
சட்டமன்ற உறுப்பினர் பழனி மாடு தெரிக்க விடு. மாடோட கூட ஒதுக்கி மாடு நல்ல விளையாட்டு மாடு.
அருமையா இருக்கு, விடுங்க.
தொட்டுப்பார். அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஒரு LED TV. மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் பழனி மாடு வெற்றி பெற்றது. கேபிஎஸ் துணைத் தலைவர் வழங்கும் 500 ரொக்க பரிசு.
டிவி
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
SRM மாணிக்கம் வழங்கும் ஒரு தங்க காசு ஒண்ணு.
மாட்டுக்கு வெளியே டிவி பிரைஸ் கொடுத்துருக்கு.
சட்டமன்ற உறுப்பினர் பழனியாடி மாடு. அடுத்து வர்ற மாடும் ஸ்ரீரங்கம் திரு.
மாடு ரிட்டர்ன் சார். ஆட்டோ ஆட்டோ ஒரு திருப்பி அனுப்பிச்சுடுங்கப்பா. திரும்ப
அருமையான மாடு தொட்டு பார். சூப்பர் மாடு. அருமையான மாடு. வெள்ளைக்கார தொட்டு பார். வீரனா காளையம் பார்த்தலாம். எஸ் எஸ் ஆரோக்கிய தலைவர் மாடு ஸ்டீபன் மாடுப்பா. ஆலங்கொடு ஸ்டீபன் மாடு. அருமையான மாடுங்க. மாடு நல்ல அருமையான வெள்ளைக்காரம். தொட்டு பாருன்னு கூப்பிடுது. யாருமே பக்கத்துல வர மாட்டேங்க. புடிச்சு பாருங்க பிரதர். புடிச்சு பார், தொட்டு பார். வாழை பிடிக்காதீங்க பிரதர்.
ஏய் ஆனந்த், எல்லாம் வராங்க, என்ன பண்ற?
மாடு சூப்பர் மாடு.
உடல் அடி அடிச்சு வேட்டி விடு.
மாடு அருமையான காளை. மாடு சூப்பர் மாடுங்க.
உடல் அடிச்சு வேட்டி விடு.
மாடு வெற்றி பெற்றது.
வெளியே போ.
மாடு வெற்றி பெற்றது.
உடல்
சைக்கிள் போட்டு மாடு.
சைக்கிள் போடு.
பார், அருமையான காலை, சூப்பர் மாடுங்க. ஐய ஆத்தாடி சிலுக்கு பயங்கரமா பண்ணுது. ஒரு ஆள் மட்டும் புடிப்பார். சூப்பர் மாடுங்க. ஐயப்பா தெரிக்க விடுது. அருமையான காலை, அருமையான வீரர் விட்டாத. சூப்பரா சூப்பர் மாடு பிடிப்பார். ஒரு ஆள் மட்டும் வாழை பிடிக்காதீங்க பிரதர், வாழை பிடிக்காதீங்க. ஆளு சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாடுக்கு
மணிகண்டன் மாடுப்பான். ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டுருங்க. ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டுருங்க பிரதர். டைரக்டா இறக்குமதி பண்ணிருக்காங்க கடையில இருந்து. பரவாயில்ல, சூப்பர் மாடு. கொஞ்சம் கொஞ்சம் தீனி ஈனி போட்டு பழக்கி இறக்கி கொண்டு வந்தாங்கன்னா அதுக்குள்ள கார் பைக் வாங்கினா அவசரப்பட்டு கொண்டு வர்றீங்க. மாடு சூப்பர் மாடு, வீரர் சூப்பர் மாடுபடி. வீரர் என்ன பண்ணாலும் தூக்கி போட முடியாது, சத்து இல்லை உடம்புல. வீரர் ஜெயிச்சிட்டா இருப்பான். வீரர் வெற்றி பெற்ற விட்டுருங்க தம்பி. விட்டதுக்கு அப்புறம் தான் அவன் தோத்து போகும்.
அண்டா போட்டு விட்டு மாடு.
மாட்டுக்கு இல்லைன்னா வீரருக்கு.
வீரர் வீரர் அண்டா போடு.
திருச்சி பீமநகர் நாகராஜ் மாடு, திருச்சி டிஎம்கே வக்கீல் வினோத் சர்பதம். அருமையான மாடு தடுப்பார். சூப்பர் மாடு பிடிப்பார். மாடு அருமையான மாடுங்க. ஆத்தாரி மாடு சூப்பர் மாடு. மாடு உண்மையில சூப்பர் மாடு. முன்னாள் தலைவர், முன்னாள் துணை தலைவரான KPS Panneerselvam வழங்கும் ரொக்க பரிசு. மாட்டோட ஓனர் வாங்கிக்கோங்க.
குக்கர் குக்கர் குக்கர்
ஒரு ஆள் மாடு பிடி. மாடு சூப்பர் மாடு பிடிப்பார்.
மாடு சுத்தி விளையாண்டா சைக்கிள், மாடு சுத்தி விளையாண்டா சைக்கிளை பிடித்து பாரு.
அருமையான மாடு சூப்பர் மாடு. தொட்டு பார். மாட மாடுபிடி வீரர் பார்த்தலாம். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அழகா சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு தெரிவிக்க வருது. ஆத்தாடி சூப்பர் மாடு. மாடு அருமையான மாடு பிடிப்பார். பார் தொட்டு பார். அழகா பிடிப்பார். தொட்டு பார். வீரரே காலை பார்த்தலாம். அருமையான மாடு நடந்து போய் முடிஞ்ச புடிங்க பிரதர். புடி. அருமையான காலை, அருமையான வீரர். காலை சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுற நல்லா புடி. காளையா வீரர் பண்ணாதீங்க.
மாட்டுக்கார வெளியே போங்க, மாட்டுக்காரங்க வெளியே போங்க.
மாடு சூப்பர். ஒரு மட்டும் பிடிச்சு இந்த ஒரு முடி மட்டும் எக்ஸ்ட்ரா பிடிச்சு விட்டுறாரு. காளையா வீரர் அழகா சூப்பர் மாடு.
மாட்டுக்காரங்க
மாடு நல்லா தலைமை பண்ணுங்க. மாட்டோட டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நேரப்படி துணை தலைவர் பிச்சை முத்து ரொக்க பரிசு. புடி பார், தொட்டு பார், தொட்டு பார். அழகா தெரிவிக்க விடுது.
சைக்கிள்
மாடு சூப்பர் மாடு. இங்கே இருக்கு பார். குடி அருணகிரி சேர சூப்பர் மாடுங்க. மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. செங்குரிட்டி தொழிலதிபர் ராஜா தனித்தவர்களும் சாய்ராம் ரியல் எஸ்டேட் சில்வர் ரொக்க பரிசு. சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. நல்லா நின்று விளையாடுங்க.
சைக்கிள் மாடு சைக்கிள் பா, சைக்கிள் மாடு,
அருமையான மாடு நின்று விளையாடுது. மாடு சூப்பர் மாடு. பிச்சைமுத்து சேரப்படி துணைத் தலைவர் பிச்சைமுத்து அவர்கள் ரொக்க பரிசு. செங்குறிச்சி ராஜா தொழிலதிபர் ரொக்க பரிசு.
சைக்கிள் பாத்து பாத்து.
அருமையான மாடு. காளையா வீரர் பார்த்தல ஒரு ஆள் மட்டும். அருமையான காளை, அருமையான வீரர். ஏங்க புடிச்சு தொட்டு பார்.
மாட்டுக்காரங்க வெளியே போயிருங்க.
சூப்பர் அருமையான மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு சீலிங் ஃபேன் போட்டுருங்க.
சூப்பர் மாடு பிடிப்பார், தொட்டு பார். அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு. பாக்கிறதுக்கு நல்லா பிரம்மாண்டமா பயங்கரமா இருக்கு. தொட்டு பார். விட்டுருங்க, மாட்டோட ஓனர் ஒதுங்க, அது வாட்டில் விளையாட விட்டுருங்க.
ஃபேன் போடுப்பா, ஃபேன் போடுப்பா.
ஆனா பிளாக் டிஷர்ட் கொஞ்சம் ஒதுங்கிக்கங்க. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடுங்க. இனியான ஒரு பொன்னர் மாடு. ஜிபிஎஸ் திருச்செந்தூர் சேதராப்பட்டி ஊராட்சி மன்ற துணை. அழகா சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஆமா, ஓட்டி விட்டு ஓட்டி விட்டு, ஏன் நெல்லு விளையாடுறது, ஓட்டி விட்டு. அருமையான காளை, அருமையான வீரர். உள்ளே விளையாண்டா உனக்கு, இல்லாட்டி மாடுக்கு தம்பி. வீரரை காளையை பார்த்தலாம். காளையும் சூப்பர், வீரர் சூப்பர். இந்த ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா இடையில பிடிச்சிங்க, ஒரு படி எக்ஸ்ட்ரா பிடிங்க, விட்டுறாதீங்க. இந்த ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா.
தம்பி பின்னாடி மாடு
வாழை வாழை பிடிக்காதீங்க, வாழை பிடிக்காத, பின்னாடி மாடு இருக்குல்ல. ஒரு படி மட்டும் மாடுபிடி வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பான். சும்மா அழுது அழுதுகிட்டு தொட்டு பார். அருமையான காளை, அருமையான வீரர். வீரரா காளையா? சூப்பர், விட்டுறாத. காளையும் சூப்பர், வீரர் சூப்பர். காலையிலே அழுது அழுதுப்பா தெரிக்க விடுற தம்பி சூப்பர், வீரர் சூப்பர், மாடு சூப்பர். இந்த ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா மாடு ஒழுங்கா மூக்கல இழுத்து விட்டு ஒழுங்கா உட்காருங்க. அருமையான காளை, அருமையான வீரர், மாடுபிடி வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பான்.
மாடு சீலிங் ஃபேன் போட்டுருப்பா.
வீரர் வெற்றி பெற்றார்.
Ceiling fan.
Alangur கறிக்கடை அம்மாசி பட்டார் மாடு. அந்த மாடு மூக்குனாங்க நல்லா செட்டுக்கீரி போட்டு கொண்டு வாங்க. ஒழுங்கா அறுத்து விடல.
புடிச்சு போடுப்பா,
சூப்பர் மாடு, அருமையான மாடு, அழகா சூப்பர் மாடுங்க.
புடிச்சுப்பா.
மாடு சூப்பர் மாடு. தரம் பாரதி பாண்டர் மாடு.
மாடு
கொம்பு பிடிக்கா பிடிங்க.
ரொம்ப பிடிக்காப்பா.
அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். வீரர் ஜெயிக்கிறார். நான். மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. பிஎம்ஏ அண்ணன் மாடு, அருமையான மாடு, அழகா சூப்பர் மாடு, அருமையான மாடு. ஸ்ட்ராங்கா நீங்களே சொல்லிருந்தேன். அலந்தூர் ராசி இருக்கிற மாடு மேற்குடி உதயா மாடு. அருமையான காளை, அருமையான வீரர். காளையும் சூப்பர், வீரரும் சூப்பர்.
அந்த
மாடுபடி வீரர் இருக்கு. மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டி மத்த ஊர்ல மாதிரி 1 லட்சத்தை காட்டிட்டு அருமையான காளை தொட்டு பாரு. jallikattu ராஜா மாடு. மாடு சூப்பர் மாடு. மாடுப்பா
அண்டா போடுப்பா,
மாடு மாடு தொட்டு பாரு. மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றது.
அண்டாப்பா,
மாடு சூப்பர் மாடுங்க, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
அண்டா போடுப்பா. அந்த மாட்டுக்கு
தொட்டு பாரு, சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஃபேன் போடுப்பா. அந்த மாட்டுக்கு
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு அந்த
பெரிய மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு,
மாடே இல்ல. அவன் வந்து சீக்கிரம் சொல்றேன்.
மாடு வெற்றி பெற்றது பாருங்க.
வெளியே போடா.
மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அண்டா போடு, அண்டா போடு. மாடு வருதுப்பா.
அருமையான மாடு, சூப்பர் மாடு,
அண்டா போடு.
சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு. புடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் தம்பி, அருமையான காளை சார். தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் படுது. மாடு சூப்பர். ஐயா சபீர் பாய் மாடு.
மாடு அந்த மாடு கிழக்கு பாரு ஜான் பிரதர்ஸ் காத்தமுத்து மாடு சூப்பர் மாடு. அருமையான மாடு தொட்டு பாரு.
இந்த மாடு.
மாடு சூப்பர் மாடு. அருமையான மாடுங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மணி பாஸ்கர் நினைவு மாடு. ராஜேஷ் தங்க காசு வாங்கி போய்
தங்க காசு வாங்கிட்டு போயிருங்க ராஜேஷ்.
புடி தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. இனியான ஒரு ஆகாஷ் மாடு செவல
போற மாட்டுக்கு சீலிங் ஃபேன்.
பார். ஐயப்பன சர்வத மாடு சூப்பர் மாடு. மாடு சூப்பர் மாடு. தங்கவேல் மாடுப்பா. அருமையான மாடு சூப்பர் மாடு. அருமையான மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு சீலிங் ஃபேன் போட்டுருங்க.
அருந்தூர் லட்சுமண சென்ட்ரிங் மெஸ் சர்வத மாடு திண்டுக்கல் மாவட்டம் காப்பிலிப்பட்டி மித்ரா ஆடியோஸ் தீபகுமார் மாடுப்பா. திண்டுக்கல் மாவட்டம் காப்பிலிப்பட்டி மித்ரா ஆடியோஸ் தீபகுமார் மாடு. மாட்டுக்கார் 2000 பா. மாட்டுக்கார் 2000. தொடுப்பார் புடிப்பார். அருமையான மாடு தொடுப்பார். சூப்பர் மாடு புடிப்பார். மாடு அருமையான மாடுங்க. ஆத்தாடி மாடு சூப்பர் மாடு. மாடு உண்மையிலே சூப்பர் மாடு. முன்னாள் தலைவர் முன்னாள் துணைத் தலைவர் KPS Panneerselvam வழங்கும் ரொக்க பரிசு.